வாங்க தலைவரே, உட்காருங்க.
ஆ, வணக்கம்பா வணக்கம்பா.
மூணு டீப்பா.
மூணு டீ போடுப்பா.
ஆ ஆ வாங்கண்ணா, உட்காருங்க உட்காருங்க.
ஆ, எப்படிண்ணா இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேண்ணா.
தம்பி ரெண்டு டீப்பா.
வணக்கண்ணா.
ஆ வணக்கண்ணா, உட்காருங்க உட்காருங்க.
ரெண்டு டீ போடுப்பா.
ஆ ஓகேண்ணா. நான் டம்ளரில் தட்டா கப்பில் தட்டாண்ணா?
இப்பெல்லாம் கப்பில் குடிச்சா உடம்புக்கு ரொம்ப பாதிப்புதுண்ணா, ஏன்னா கப்பில் குடிக்கிறீங்க?
நான் இந்த நான் டம்ளரில் குடிக்கிறாங்க, கப்பில் தானே குடிக்கிறாங்க. இப்போ ஸ்டைலாக இருக்குன்னு கப்பில் தான் குடிக்கிறாங்க.
ஏன்பா தம்பி, அந்த கப்பில் என்னென்ன கெட்ட பொருட்கள் இருக்குது தெரியுமா? பிஸ்பெனால், அது மட்டும் இல்லாமல் பித்தலேட்டுகள் ஆகியவற்றை இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் அது உன்னோட உடம்புக்கு ரொம்ப பாதிப்பை தரும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே அதில் சுட சுட டீயோ காஃபியோ வச்சுருந்தீன்னா அதில் இருக்கிற மெழுகோ மைக்ரோ பிளாஸ்டிக்கோ உருகி அந்த டீயோடையோ காஃபியோடையோ கலந்து உன்னோட உடம்புக்கு தீமை விளைவிக்கும்.
ஓகே சார், இனிமேட்லேருந்து நான் டம்ளரில் யூஸ் பண்ணுறேன்.
ம்.
நான் நியூஸ் பேப்பர் கொடுங்க. ஆ, இன்னைக்கு என்ன தலைப்புன்னு தெரில. சென்னையில் பெருவெள்ளம், தண்ணீரில் தத்தளிக்கும் மக்கள். ஏன் தலைவரே, சென்னையில் வண்டி எப்போ மழை பெஞ்சாலும் தண்ணீர் தேங்கி நிற்குது, அதுக்கு என்ன காரணம்?
கூவத்துல கொண்டு போய் குப்பையை கொட்டினா நம்ம குந்திருக்கிற இடத்துல தண்ணி தான் வரும்.
அதை ஒன்றும் தடுக்க வாய்ப்பு இல்லையா தலைவரே?
ஏன் இல்லை? ஹெல்மெட் போடாம வண்டிக்காரனை பிடிச்சி ஃபைன் அடிக்கிற மாதிரி ரோட்ல குப்பை போறவனே பிடிச்சி ஃபைன் அடிச்சா தடுக்கலாம்.
ஏங்க, இது வெளிநாட்டில் சாத்தியம், நம்ம நாட்டில் சாத்தியமா?
தம்பி, உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் நம்ம நாட்டில் ஒரு ரூல்ஸை கொண்டு வர முடியல. அதே வெளிநாட்டுக்கு போனா குப்பையை கொட்டலன்றீங்க, எச்ச துப்பலன்றீங்க. அப்புறம் நம்ம நாட்டுக்கு வந்தா குப்பையை கொட்டுறீங்க, எச்ச துப்புறீங்க, அப்புறம் வீட்டுக்குள்ள தண்ணி வந்தா கத்துறீங்க.
அண்ணே, ரொம்ப அருமையாக சொன்னீங்கண்ணே. வெளிநாட்டில் குப்பையை கொட்டினா வேலையும் போயிடும், வேலை பார்த்த சம்பளமும் போயிடும்ண்ணே. இதே நம்ம நாட்டில் குப்பையை கொட்டினா நாடு நாசமாக போகும்னு எவனுக்கும் தெரில.
சென்னையில் இருக்கிற குப்பையை மட்டும்லாம் ஐநூறு கிராமத்தை அப்படியே போட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு இது குப்பை. எந்த ஏரிக்கு போனாலும் குப்பை, எந்த ஏரியாவுக்கு போனாலும் குப்பை.
தலைவரே, குப்பை சென்னையில் மட்டும்தான் இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
தம்பி, சென்னையில மட்டும் தான் குப்பை இருக்குன்னு சொல்ல, குப்பை மேலதான் சென்னை இருக்குன்னு சொல்ல வரேன்.
பிளாஸ்டிக் எல்லாம் தடை பண்ணிட்டாங்க தலைவரே.
பிளாஸ்டிக்கை தடை பண்ணிட்டாங்கப்பா, ஆனா பிளாஸ்டிக் தயாரிக்கிற கம்பெனியை தடை பண்ணலையே.
ஏன் தலைவரே, அப்படின்னா இதில் அரசியல் இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
இதுல அரசியல் இருக்குன்னு சொல்ல வரல தம்பி, நம்ம நாட்டை சுத்தமாக வச்சிருக்க நமக்கும் கடமை இருக்குன்னு சொல்ல வரேன்.
அண்ணே, குப்பை எங்கேருந்துண்ணா உருவாகுது?
குப்பை தானா உருவாகல தம்பி, மனிதனுடைய ஆடம்பர வாழ்க்கைக்காக அவனே உருவாக்குறதுதான் தம்பி.
இவ்வளோ விவரமா பேசுறீங்களே, எங்கண்ணே இருந்தீங்க இவ்வளோ நாளா?
என்ன மாதிரி பேசுறாங்க நாட்டுல நிறைய பேர் இருக்கிறாங்க, எங்களை ஏமா மதிக்கிறீங்க?
மழை பேஞ்சாலே பிரச்சனை தாங்க.
தம்பி, மழையை ஏன் பிரச்சனைன்னு கேக்குறீங்க? மழை பெய்யாம கஷ்டப்படுறது சோமாலியா நாடு, பெய்யுற மழையை தேக்கி வைக்க தெரியாம கஷ்டப்படுறது நம்ம நாடு. மழை ஒ- ஒவ்வொருத்தருக்கா பெய்ய மழை ஒட்டு மொத்தமா தான் பெய்யும் மழை. நம்ம ஒழுங்கா இருந்தா தலைநகரத்துல தண்ணி அப்படியே தானா வடியும்.
அண்ணா தாங்கண்ணா, டீ ஏற்றுக்கோங்க.
சென்னையில் மழை பெஞ்சுதுன்னா செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விடுறதும், அதே கோடை காலத்தில் தண்ணி இல்லாமல் மக்கள் தண்ணிக்காக பறந்து ஓடுறதும் ஒரே வழக்கமாக போயிட்டுங்க.
ஆமாங்க, நீங்கள் சொன்னது சரிதான். த தண்ணி இல்லாமல் த தண்ணியில் தவிக்கிறதும் சென்னை மக்கள் தான், தண்ணி இல்லாமல் இருக்கிறதும் சென்னை மக்கள் தான்.
அப்போ நம்ம கிராமத்தில் பிரச்சனையே இல்லைன்னு சொல்கிறீங்களா?
தம்பி, அது சென்னையில் நடந்தால் நியூஸு, அதுவே கிராமத்தில் நடந்தால் கால் தூசு. கிராமத்தில் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. சென்னை சென்னையில் ஆயிரம் பேர் வந்து போகிற இடம், அது அது மேலே தான் கவனத்தை செலுத்துவாங்க.
கிராமத்தில் இருக்கிறவங்களாம் நிவாரணம் வாங்கிட்டு நிம்மதியாக இருக்கிறாங்க. அதே நம்ம சென்னையில் இருக்கிறவங்களாம் என்ன கிடைக்குது?
கிராமத்தில் இருக்கிறவங்களாம் நிலம் வச்சு நிவாரணம் வாங்குறாங்க. நீங்களாம் பிளாட்டு போட்டு நோட்டு வரீங்களா, உங்களுக்கு எப்படி நிவாரணம் கிடைக்கும்?
அடுக்குமாடி குடியிருக்கிறதுலாம் அருமை தெரியாது. ஆற்றுல குளத்துல உள்ள தண்ணியெல்லாம் வீட்டுக்கு வரும்போது தான் கிராமத்தோட அருமை தெரியுது.
ஒரு ஓரமாக நின்று ஓலா ஊபர் புக் பண்ணி ஒரு கம்பெனியில் போய் வேலை பார்க்குறது தான் வாழ்க்கைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இயற்கையோட சேர்ந்து வாழ்ந்தாதான் இன்னொரு தலைமுறையும் இருக்குன்னு ஏன் இவங்களுக்கு தெரியலை?
பா, இயற்கையே பார்த்துருந்தா சோறு யார் சொந்தக்காரனா வந்து போடுவான்.
வேலைக்கே போவானான்னு சொல்லலையா, சுயநலமாக இருக்காமல் பொதுநலமாக இருங்கன்னு தான் சொல்கிறேன்.
யோ, நீலாம் திண்ணையில் உட்காந்து சென்னையை பற்றி பேசுகிறீங்க. ஒரு நாள் இருந்து பாருங்க, அப்போ தெரியும்.
தம்பி, சத்த நேரம் இரியா. அண்ணே, புயல வர புயலை வழியிலே தடுக்க வழி இல்லையா?
வழி இருக்கு தம்பி, ஏன் இல்லை? கடற்கரை ஓரத்துல பனை மரம் வளர்த்தா புயலோட வேகத்தை அது கட்டுப்படுத்தும். இது இல்லாம நமக்கு பெரும் பாதிப்பும் வராது.
என்ன தலைவரே சொல்றீங்க? பனைமரத்துக்கு அவ்வளோ பவரா?
ஆமா தம்பி, நீ கஜா புயலை பார்க்கலையா? ஆயிரம் மரங்கள் அடியோட சாஞ்சப்போ பனை மரம் மட்டும் அசையாம நின்றது. அது மட்டும் இல்லாம இந்தியாவின் தேச மரமான ஆலமரமையே அக்க அக்க பேத்துட்டு போறது கஜா புயல். ஆனா நம்ம தமிழ்நாட்டோட மாநில மாநில மரத்தை பனை மரத்தை ஒண்ணு கூட புடுங்க முடியல. அதுதான் நம்ம பனை மரம்.
அண்ணன்.
தம்பி, புயல் காலத்தில் மட்டும் இல்லைப்பா, கோடை காலத்தில் பயன் தருவதோ பணம் தப்பா சொல்லி சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கோ. ரெண்டு அடி நிலத்தை வச்சுக்கிறவன் ஒரு பனை மரத்தை வளர்த்தானா பனை மரம் நிலத்தடி நீரெல்லாம் ஊ சேமித்து வச்சுக்கோப்பா ப பனை.
அடேயப்பா, பனை மரத்துக்கு இவ்வளோ பவரா தலைவரே?
தம்பி, பனையை பற்றி சொன்னது வெறும் பத்து பாயிண்ட் தான். இன்னும் பல கோடி பாயிண்ட் இருக்கு.
அப்போ நம் நம்ம கிராமத்துலேயும் நாலுலேருந்து பனையை நட்டுடலாம்.
நட்டு தண்ணியை ஊற்றி நாட்டை நம்ம காப்பாற்றுறோம்யா.
நட்டா போதும், தண்ணீர்லாம் ஊத்த தேவையில்ல. தானா வளரும் தன்மையுடையது பனை. அது நட்டால் நம்ம நாட்டுக்கு வராது வினை.
அண்ணே வாங்கண்ணே, நம்மளும் அப்போ நம்ம ஊரில் ஒரு பனை மரத்தை நட்டுடலாம்.
வாங்கப்பா போகலாம்.
தம்பி, இங்கே வாப்பா.
தம்பி வாப்பா.
ஆ, வாங்கப்பா, நட்டலாம்.
நன்றி.